காலை வணக்கம். கேரியர்ஸ் ஆக்ட் என்னென்னா, இந்த கூட்ஸை நம்ம வந்து புக் பண்ணுவோம். இங்கேருந்து புக் பண்ணோம், இன்னொரு இடத்துக்கு போகணும். இல்லைன்னா நம்ம ஒரு இடத்துல பொருளை வாங்கிடுவோம், அவர் புக் பண்ணி நமக்கு அனுப்புவார். இந்த பட்டாசெல்லாம் அப்படி தான் அனுப்புவாங்க. பணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவர் புக் பண்ணிவிடுவார், இங்கே ட்ராவல்ஸில் வந்துடும், நம்ம போய் டெலிவரி எடுத்துக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. இதில் என்னென்னா, இடைப்பட்ட நிலையில் திருடு போகிறது, பொருட்கள் சேதமடைகிறது, இப்படிப்பட்ட நிகழ்வுகளால் ஏற்படுகிற பிரச்சனைகளை வந்து எப்படி நம்ம வந்து வழக்கறிஞர்களுடைய வழக்கு மூலமாக, அவர்களுடைய சட்ட அறிவின் மூலமாக தீர்வு காண்பது எப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் இது. இந்த வந்து கேரியர்ஸ் ஆக்ட் செக்ஷன் நைனில் ஒரு தீர்ப்பு இருக்குது. Thomas Varghese versus Textile Dyechem Private Limited, Thomas Varghese Textem Dyechem Textile Dyechem Private Limited twenty twenty two five Law Weekly five ninety two Madras. இந்த தீர்ப்பில் வந்து இவங்க வந்து சிவில் சூட் போட்டிருக்காங்க டேமேஜுக்கு. சிவில் சூட்டில் ரெண்டு பேர் சேர்ந்து போட்டிருக்காங்க, இன்சூரன்ஸ் கம்பெனியும் சேர்ந்து போட்டிருக்கு. அது எப்படி போட்டாங்கன்றது அது டாக்ட்ரின் ஆஃப் சப்ரகேஷன். சப்ரகேஷன் வந்து மார்ட்கேஜில் வருது, டாக்ட்ரின் ஆஃப் சப்ரகேஷன். அது என்னன்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அது வந்து ரெண்டு பேர் மார்ட்கேஜ் போட்டிருப்பாங்க. அப்போது யாராவது ஒருத்தர் வந்து அந்த மார்ட்கேஜை வந்து தன் தன்னோட தன் தன் அதை மீட்டு தன்னோட இணைத்து கொண்டு கிளைம் பண்ணுறது தான் அது மார்ட்கேஜ். இதில் வந்து அந்த மாதிரி இவங்க போட்டது தப்பு அப்படின்லாம் ஆர்கியூ பண்ணாங்க. ஆனால் இல்லை, சூட்டு வந்து மெயின்டெனபிள்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. இந்த கேரியர்ஸ் ஆக்ட் வந்து கான்ட்ராக்ட் ஆக்டோட இருந்தது தான் பழைய சட்டத்தில். அதுக்கப்புறம் கேரியர்ஸ் ஆக்ட் வந்து ஸ்பெஷல் ஆகிடுச்சு. நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்டும் கான்ட்ராக்டில் தான் இருந்துச்சு, அது தனித்தனியாக ஸ்பெஷலைஸ் ஆக்ட் ஆக்கிட்டாங்க. இது வந்து இந்த சப்ரகேஷன் வந்து மார்ட்கேஜ் இது ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டில் இருக்குது. இது இல்லாமல் இந்த இப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு வந்து கன்சூமர் ஃபோரமும் வரும். அதெல்லாம் வந்து கன்சாலிடேட்டாக படித்து பார்த்து என்ன செய்யணும்னு தெளிவாக செய்யுங்க. சூட்டே போட்டுடலாம், மூணு பர்சன்ட் தான் இப்போல்லாம், அதிகமாக இல்லை. அது இதை கொஞ்சம் பார்த்து நீங்கள் செய்யுங்க. இந்த தீர்ப்பை படிங்க, டீப்பாக படிங்க, தவிர்த்துடாதீங்க. இது எல்லாத்தையும் தவிர்க்கிறது வந்து தவ தவிர்ப்பது தவிர்க்கப்பட வேண்டும். நீங்கள் இந்த இந்த விவரங்களை தவிர்ப்பதை தவிருங்கள். படிக்க படிங்க, படிச்சுட்டு என்னதான் ஆகுதுன்னு பார்த்துடலான்ற ஒரு எண்ணத்தோட முயற்சி பண்ணி அதில் வெற்றி காணுங்க. இது என்னுடைய அருமையான தாழ்மையான வேண்டுகோள். அடுத்தது, நேற்று என்னுடைய பேத்திக்கு நடந்த ஃபங்க்ஷனில் வந்து எல்லாரும் கலந்துக்கிட்டதுக்கு மிகவும் நன்றி. அடுத்தது வந்து என்னுடைய இரு சனிக்கிழமை பிறந்தநாள் வாழ்த்துக்கு நேற்று வரைக்கும் எல்லாரும் வந்து வாழ்த்து தெரிவித்தது, மீடியாக்கள் மூலம் வாழ்த்து தெரிவித்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.